ஒடியாங்க ஒடியாங்க. பெரியவங்களாம் கீழே உட்கார முடியும்னா நீங்களும் வந்து முன்னாடி உட்காந்துக்கலாம். வாங்க, யாருக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் வேணுமோ எல்லாம் வந்து முன்னாடி உட்காந்துருங்க. இருக்குது பழைய வீடு என்ன இருக்குது. அந்த வந்து வருஷத்துல ஒரு நாள் தான் தைப்பூசத்து முடிஞ்ச பிறகு ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் அதை திரு அறை தரிசனம் அப்படின்னு சொல்லி அவங்க திறப்பாங்க. அப்போ நாங்க என்ன செஞ்சோம், இவளுக்கு பாருங்க நான் சொல்றது எதுவுமே நிச்சயமா புரியாதுல்ல, அதுக்கு தான் ரெண்டுமே முடியாத. அப்போ நான் சொன்னேன், வருஷத்துக்கு ஒரு நாள் தான் என்ன செய்வாங்க, இந்த அறையை திறப்பாங்க. அப்போ வந்து நம்ம அந்த வீடை பார்க்கலாம், பெருமானாருடைய அந்த வீடு உள்ளுக்கு இருக்கு, அதை சுத்தி கட்டி அப்படி வச்சிருக்கிறாங்க. பழைய வீட்டை நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாருமே உள்ள போயிட்டோம். சொல்லிட்டு அந்த அந்த ஜன்னலை தொட்டு கும்பிட்டுட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன செஞ்சிட்டோம், அங்கே சென்று விட்டோம். திடீர்னு பார்த்தா இவ அப்பா அப்பா அப்பான்னு அலறிட்டு ஓடி வரா. அலறிட்டு ஓடி வந்தா நாங்க பயந்தே போயிட்டோம். ஏன்னா நாங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தொட்டு கும்பிட்டுட்டு வாங்க, நாங்களாம் உள்ள போயாச்சு. அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. பெருமானாரே அழகா கேக்கிலே வந்து அமர்ந்துட்டார் பாருங்க. ஓகே.